வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் தனுசு ராசிக்குள்ளே செல்கிறார். நேற்று மூலம் நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருந்த சந்திரன் இன்று மதியம் ஒரு மணி வரை, கரெக்டாக ஒரு மணி வரை மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நிலையும், ஒரு மணிக்கு பிறகு பூராட நட்சத்திரத்தில் மாறக்கூடிய நிலையும் இருக்கிறது. இதுதான் கோச்சார சந்திரனுடைய நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்குடைய பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஒரு நல்ல பூர்வ புண்ணிய பலத்தினால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. மூல நட்சத்திரத்திலும் ஒரு நன்மையான நிலையாகவே இருந்தது. பூராடத்திலும் ஒரு ஒரு லாபமான ஒரு நல்ல மேன்மையான பலன்களாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைத்து புது கடன்கள் வாங்கக்கூடிய நல்ல நிலை நிலையாக சில விஷயங்கள் இருக்கும். தொழிலுக்கான கடன்கள், பணியில் நல்ல வளர்ச்சி, பணி புது வேலை மாறக்கூடிய ஒரு நிலை சில நண்பர்களுக்கு ஏற்படலாம். அற்புதமான குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா இஷ்ட தெய்வ வழிபாடு, நீண்ட நாள் விருப்பத்திற்கேற்ற தெய்வ வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஆரோக்கியத்திலும் ஒரு முன்னேற்றம், குழந்தைகளுடைய வாழ்வில் வளர்ச்சி, தொழில் லாபம், தொழில் வளர்ச்சி, பணி ஏற்றம், இதெல்லாமே ஒரு நல்ல நிலை. எல்லா விஷயங்களிலும் சற்று ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது மட்டும் இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் தொடர்கிறது. இவர்களுடைய ராசிநாதனும் பணிக்குடைய ஆறாம் அதிபதியும் ஆன அந்த ஒரு சுக்கிரன் சாரத்தில் இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதனால் கண்டிப்பாக பணியிடத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நிதானமாக இருப்பது அவசியமான நன்மைகளை கொடுக்கும். பேச்சில் நிதானம், குழந்தைகளிடமும் விட்டு கொடுப்பது, திருமண வாழ்விலும் அனுசரிப்பது ஒரு பாதுகாப்பை இவர்களுக்கு கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. மிதுன ராசி நண்பர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்களால் ஒரு அற்புதமான ஒரு ஒரு மாற்றங்களும் அற்புதமான வெற்றியும் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. இவங்களுடைய குழந்தைகளுக்கும் வெளியூர் வெளிநாடு, சிலர் படிப்பிற்காக சிலர் வேலைக்காக செல்லக்கூடிய நல்ல நிலை. இதனால் மிதுன ராசிக்கு மனதில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். இவர்களுக்கு கூட சில இடமாற்றங்களும் அதிர்ஷ்டத்தால் சில வெளியூர் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களாகவும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. திருமணமான நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாக்குவாதம் இல்லாமல் அனுசரிப்பது உங்களுக்கு ஓரளவிற்கு பாதுகாப்பு. ஆரோக்கியத்திலும் அக்கறையாக இருப்பது, அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பையே கொடுக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சி. இன்று கண்டிப்பாக பணிச்சுமை அதிகரிக்கும். பிரயாணங்களால் நன்மை, பிரயாணங்களால் சற்று அசதி சோர்வு கூட ஏற்படும். ஆரோக்கியத்தில் சிறிது அதிக கவனம் தேவை. தாயாருடைய ஆரோக்கியத்திலும் சிறிது கவனம் தேவை.
கடகராசி நண்பர்களுக்கு கூட இன்று அற்புதமான கடன்களால் வீட்டிற்கு தேவையான சில பொருட்கள் சுப விரயங்களாக வாங்கி மகிழக்கூடிய நல்ல நிலை. சிலருக்கு இது ஆரோக்கியத்திற்கான மருத்துவ விரயங்களாக ஏற்படலாம். அடுத்தது சிம்மராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ரீதியிலான வளர்ச்சி, தொழில் தொடர்பான புதிய முதலீடுகள் எல்லாமே மனதில் ஒரு தெளிவான ஒரு நிலையை கொடுக்கும். முதலீடுகள் பற்றிய ஒரு தெளிவாக இருக்கலாம். தொழில் தொடர்பான அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒரு மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்களாக இருக்கலாம். ஆனாலும் குடும்ப வாழ்வில் அதிக கவனம், அக்கறை தேவை. பேச்சில், உணவில் கண்டிப்பாக அதிக நிதானம் உங்களுக்கு உதவும். கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்திலும் அதிக நிதானத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். ஈகோ கிளாஷ் இல்லாமல், வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுப்பதிலும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு தொழில் ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகள், தொடர்ச்சியாக பணியில் ஏற்றம். இன்று சந்திரனுடைய நிலை இவர்களுக்கு தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சற்று அதிக நிதானமும் அக்கறையும் தேவை. தொழிலுக்கான சில விரயங்களாக, சுப விரயங்களாக, தொழிலுக்கான முதலீடு தொடர்பான விரயங்களாக ஏற்படலாம். சிலருக்கு மருத்துவ விரயங்களாகவும் ஏற்படலாம். புதிய கடன்கள் வாங்கி சில முதலீடுகள், விரயங்கள் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். கடன் தொகைகளில் சற்று அதிக அக்கறை தேவை. குடும்ப வாழ்வில் மிக அதிக அக்கறை கன்னி ராசிக்கு அவசியம் தேவைப்படுகிறது. அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு திடீர் மாற்றங்கள், திடீர் பிரயாணங்கள், பணி தொழில் தொடர்பான சில மாற்றங்கள் ஒரு நல்ல மாற்றங்களாக இவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மாற்றங்களாக ஏற்படும். இதனால் மனதில் நிம்மதி உண்டாகக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது. குடும்ப வாழ்வில் மட்டும் சிறிது அதிக கவனமும் நிதானமும் பொறுமையும் தேவை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை, வாக்குவாதம் இல்லாமல் திருமண வாழ்வில் அனுசரிப்பது பாதுகாப்பான நிலை துலாம் ராசி நண்பர்களுக்கு. அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சியான நிலை, திடீர் மாற்றங்கள் இவர்களுக்கும் தொழில் ரீதியிலான லாபம் அற்புதமாக, பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றமான காலகட்டம். ஆனால் கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் கண்டிப்பாக தவிர்ப்பது மிகுந்த நன்மை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் விருச்சிக ராசி மிகுந்த பாதுகாப்புடன் செல்ல வேண்டும். ஆரோக்கியத்தை எக்காரணத்தினாலும் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது எதிர்காலத்திற்கு ஒரு பாதுகாப்பான நிலையாகவே விருச்சிக ராசிக்கு அமையும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு நினைத்த காரியம் ஜெயிக்கும். நீண்ட நாள் விருப்பமான சில விஷயங்கள் அற்புதமாக ஜெயித்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. பணி வளர்ச்சி, வருமானத்தில் உயர்வு, புதிதாக பணி தொடர்பான சில லாபமான செய்திகள், சுப செய்திகள் கேட்கக்கூடிய நல்ல நிலை. அதனால் தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள், மேன்மைகள் இதெல்லாமே இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. திருமணம் தொடர்பான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு திருமண முயற்சிகள் பலிதமாகும். தொழில் பணி அலைச்சல்களால் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சியான ஒரு நிலை. பணி தொடர்பான பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நிலை.
விரயச்சந்திரனாக இருப்பது, அது ஆறாம் அதிபதி ஆறில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சாரத்தில் இருப்பது அற்புதமான தொழிலுக்கான ஒரு லாபமான காலகட்டம். தொழிலுக்காக சில கடன்கள் வாங்கி தொழிலை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து எடுத்து வரக்கூடிய நல்ல காலகட்டம். ஆனால் ஆரோக்கியத்தில் மிக அதிக அக்கறையுடன் பார்த்துக்கொள்வது, குடும்ப வாழ்விலும் வாக்குவாதம் தவிர்ப்பது மகர ராசிக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு பணியில் அற்புதமான வளர்ச்சியான காலகட்டமாகவே இருக்கிறது. பிரயாணங்களால் ஒரு நன்மையான நிலையாக ஏற்படுகிறது. பணியில் அதிகாரிகளிடம் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்வது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுக்கு கும்பராசிக்கு பாதுகாப்பை கொடுக்கும். புதிய முயற்சிகள் செய்யக்கூடியதாக இருந்தாலும், புதிய முடிவுகள் எடுக்கக்கூடியதாக இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அது சரியான முடிவா என்று ஒன்று இரண்டு பேரிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். குடும்ப வாழ்விலும் வாக்குவாதம் இல்லாமல் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அனுசரித்து செல்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு தொழில் ரீதியிலான அற்புதமான வளர்ச்சி, தொழில் தொடர்பான நிறைய கிளாரிட்டி ஏற்படக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு தொழிலை மாற்றலாமா அப்படின்னு ஒரு திடீர் முடிவுகள் கூட ஏற்க எடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இருக்கும். எந்த முடிவுகள் எடுத்தாலும் விரயங்களில் சற்று அதிக கவனம் தேவை. நினைத்ததை விட அதிக விரயத்தில் இழுத்து விடக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை, தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் மீன ராசி நண்பர்கள் தொடர்ந்து காட்ட வேண்டும். நன்றி நண்பர்களே. இதுதான் ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து புதன்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.